எங்கள் இரட்சிப்பின் தேவனே, நீர் எங்களை திருப்பிக் கொண்டு வாரும், எங்கள் மேலுள்ள உமது கோபத்தை ஆற பண்ணும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். பின்பு கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமல் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கீழ்ப்படிந்தவர்களாக தேவனை மகிமைப்படுத்துவோம் என்பதே. இஸ்ரவேல் ஜனங்கள் தண்ணீர் இல்லாத காரணத்தினால் மேரிபா என்ற இடத்தில் முறுமுறுத்து கூக்குரலிட்டு மோசே ஆரோனை நோக்கி, எங்களை சாகடிக்கும்படிக்கு இங்கே எங்களை கொண்டு வந்தீர்களா என்று முறுமுறுத்தார்கள். மோசே ஆரோன் இருவரும் கர்த்தருக்கு முன்பாக வந்து முறையிடும்போது கர்த்தர் மோசேக்கு சொன்ன வார்த்தைகள் என்னவென்றால், நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடி வரச் செய்து அவர்கள் கண்களுக்கு முன்னே கன்மலையை பார்த்து பேசுங்கள். மோசேயும் ஆரோனும் சபையாரை கன்மலைக்கு முன்பாக கூடிவர செய்தார்கள். அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, கலகக்காரரை கேளுங்கள், உங்களுக்கு இந்த கன்மலையிலிருந்து நாங்கள் தண்ணீர் புறப்பட பண்ணுவோமா என்று சொல்லி தன் கையை ஓங்கி கன்மலையை தன் கோலினால் 2 தரம் அடித்தான். உடனே தண்ணீர் ஏராளமாய் புறப்பட்டது. சபையார் குடித்தார்கள், அவர்கள் மிருகங்களும் குடித்தது. பின்பு கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமல் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார். இங்கே கர்த்தர் மோசேயிடம் கன்மலையை பார்த்து பேசு என்றார். ஆனால் மோசேயோ அதை 2 தரம் கோலினால் அடித்தான். இது நிமித்தமாக மோசே கர்த்தரை விசுவாசிக்கவில்லை, கீழ்ப்படியவில்லை. இதனால் கர்த்தர் மோசேயின் மீது மிகுந்த கோபமடைந்தார். பிரியமானவர்களே, நாம் அழைக்கப்பட்டு இருப்பது தேவனுடைய காரியங்களை செய்து முடிப்பதற்கே. கர்த்தர் நமக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து செயல்பட்டு முடிக்க வேண்டும். அதனால் நம்முடைய விசுவாசத்தை நாம் உறுதிப்படுத்துகிறோம்.
கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறோம், தேவனுக்கு மகிமையை கொண்டு வருகிறோம். இதற்காகவே நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டு கீழ்ப்படிதலுடன் செய்து முடிக்கவும், உம்மை கனப்படுத்தும்படியும் அந்நியர்களுக்கு முன்பாக உம்மை மகிமைப்படுத்தும்படியாகவும் எங்களை நீர் வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.